எல்லாம் வல்ல இறையர்கள் துணை இருக்கட்டும். இந்த பதிவு 2025ஆம் ஆண்டு மிதுனம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்குரிய ஒரு பதிவு. இந்த ஆண்டுல குறிப்பிடத்தக்க வகையில உங்களுடைய வேலை, சொந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தின் மீது நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். உடல் நலத்துல மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில இருக்கும். பல நாட்களாக மருத்துவம் சார்ந்து நிறைய முயற்சி பண்ணியும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அல்லது பெரிய மாற்றம் இல்லை அப்படிங்கிற நிலையிலிருந்து மாற்றங்கள் இருக்கும். இதுல செப்டம்பருக்கு பிறகு உடல்நல பாதிப்பு மீண்டும் சரியாகக்கூடிய நிலைக்கு வந்து மீண்டும் பிரச்சனையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கிறது. வேலையில உத்தியோகஸ்தர்கள் சொல்லுவோம், வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. சிலருக்கு கடவுள் பக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய சமயத்துல கடினமான முயற்சிகள் கூட மிக எளிதான வகையில உங்களுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னாலே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுக்கும் பொருந்தும். அதாவது குழந்தை பிறப்புக்கு ஆகட்டும், குழந்தை பிறப்பு வகையில வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பிறப்பை மிக சிறப்பாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. திருமணம், வேலை வாய்ப்பு, தொழில் எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குது. இதுல ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சியால ஜென்ம குரு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிறது. ஸோ ஜென்ம குரு அப்படிங்கிறது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் இருக்கக்கூடிய ராசியில குரு பகவான் வந்து அமரக்கூடிய நிலையைத்தான் ஜென்ம குருன்னு சொல்றாங்க. இந்த ஜென்ம குரு உங்களுக்கு பாதகதிபதியாகவும் இருக்கார். மிதுன ராசிக்கு பொறுத்தளவு குரு பகவான் அப்படிங்கிறது நல்லதை செய்யறதா இருந்தா கூட திட்டிக்கிட்டே தான் கொடுப்பார், சிரிச்சுக்கிட்டே ஹாப்பியா கொடுக்க மாட்டார். ஸோ நன்மை தரக்கூடிய வகையில, ஏன்னா குரு பகவானுடைய தொடர்பு அப்படிங்கிறது நன்மை மட்டும்தான் தரும் அப்படிங்கிறது பொதுவாகவே மக்களுடைய மனதில் பதிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் மிதுன ராசியை பொறுத்தளவு அவர் நல்லதே பண்ணா கூட சிரிச்சுக்கிட்டே ஹாப்பியா வாப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டார், தவிர வந்து தொலை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே கொடுக்கும்படியாக ஒரு நிலையில தான் குரு பகவான் நல்லதை கூட செய்வார். ஸோ இந்த நிலையில ஜென்மகுரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாவதால் ஜென்மகுரு காலகட்டம் அப்படிங்கிறது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா வேலையில இருக்கிறவங்களுக்கும் சரி, படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழில் பண்றவங்களுக்கும் சரி, உங்களுடைய வாழ்நாளில் இதற்கு முன்னாடி நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த நன்மைக்கும் தீமைக்கும் கூலி தரக்கூடிய ஒரு மிக முக்கியமான காலகட்டம். நல்லது பண்ணியிருந்தீங்க, நேர்மையா இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரக்கூடிய நிலையில இருந்தாலும் அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி உங்களுக்கு வந்து சூப்பரா ரூட்டு போட்டு கொடுத்துரும். இதே இதற்கு முந்தைய காலகட்டத்துல அல்லது இப்போது கூட ஏதேனும் ஒரு வகையில கெடுதல் பண்ணிட்டீங்க அல்லது ஏமாத்திட்டீங்க, நேர்மையா இல்லாம இருந்துட்டீங்க அப்படின்னா எந்த வகையில உங்களுக்கு பிரச்சனை எப்படியெல்லாம் தர முடியுமோ அத்தனையும் ரவுண்டு கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கும். ஸோ அப்ப இதுக்கு முன்னாடி சொன்ன நன்மைகள் எதுவும் கிடைக்காதா சார் அப்படின்னா கிடைக்கிற மாதிரி வரும். ஆனா அது கிடைச்சனால பிரயோஜனம் இருக்காது, அல்லது கிடைக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேற பக்கம் ட்ராக் மாதிரி போயிடும். ஸோ இந்த ஜென்மகுரு அப்படிங்கிற அமைப்பு எப்போ உங்களுக்கு உருவாகிறதுனா 2025ஆம் ஆண்டு மே மாசத்துல உங்களுக்கு மிடில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 1 இயருக்கு அந்த அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இதே காலகட்டத்துல ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சியும் நடக்கிறது, சனி பெயர்ச்சியும் நடக்கிறது. சனி பகவானுடைய பெயர்ச்சியானது திருக்கணித முறைப்படி 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்குது. டிசம்பர் மாசத்துல வாக்கிய முறைப்படி நடக்குது. இதுல நம்ம ஊர்கள்ல முக்கியமா திருநள்ளாறு கோவில்கள்ல உங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சியினுடைய ஒரு விழாவானது டிசம்பர் மாசத்துல தான் நடக்கும். பட் திருக்கணித முறைப்படி ஃபாலோ பண்ணக்கூடிய ஈவன் திருப்பதி கோவிலா கூட இருந்தாலுமே திருப்பதி கோவில்லையும் திருக்கணித முறைப்படி தான் உங்களுக்கு ஃபாலோ செய்யப்படுகிறது. ஸோ அந்த கோவில்கள் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே, அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே திருக்கணித முறைப்படி தான் விழா கொண்டாடப்படும். ஸோ அப்போ அது வந்து சனி பெயர்ச்சி அப்போ எப்பதான் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ரிசல்ட் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல 2025 ஏப்ரல்ல இருந்தே சனி பகவானுடைய ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். நன்மையா தீமையா அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சர்வ நிச்சயமாக மாறுபடும். ஸோ மிதுன ராசியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா அவர் அஷ்டமாதிபதி, பாக்கியாதிபதி. அதாவது நன்மை தரவும், அதாவது சிம்பிளி சொல்லணும்னா I am the hero, I am the villain அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். அதாவது நன்மை தருவதற்கும் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிபதி, அந்த நன்மையை கெடுத்து விடுறதுக்கும் அதெல்லாம் நீ கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி தட்டி விடுறதுக்கும் அவர் தான் அதிபதி. ஸோ இங்க நன்மையா இருக்க போகிறாரா தீமையா இருக்க போகிறாரா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு மட்டும்தான் மிக முக்கியமாக பார்க்கணும். அதுவும் அவங்கவங்களுடைய சுயஜாதகப்படிதான். ஸோ மிதுன ராசிக்கு அவர் பாக்கியாதிபதியாக தான் செயல்படுவாரு, அஷ்டமாதிபதியாக செயல்பட மாட்டாரு அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இல்ல இல்ல அஷ்டமாதிபதியாக கெடுதல் மட்டும்தான் கொடுப்பாரு, பாக்கியம் எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லி பயமுறுத்தவும் முடியாது. எதன் அடிப்படையில வேலை செய்வார், எப்படி வேலை செய்வார் அப்படிங்கிற எல்லாமே உங்களுடைய ஜாதகப்படி தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட். ஃபார் எக்ஸாம்பிள், சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்துல ஒரு கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஃபுல்லாகவும் சரி, மே மாதம் மிடில் வரைக்குமே சரி, சனி பகவானுடைய ஒரு தொடர்பு ராகுவுக்கு மிக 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 அதிகமாக ஏற்பட போகிறது. ஸோ இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவானுடைய தொடர்பு ராகு பகவானுக்கு இருந்தது அப்படின்னா அதனுடைய இம்பாக்ட் உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல இருக்கும், நன்மையாகட்டும் தீமையாகட்டும். ஸோ நன்மை தரக்கூடிய வகையில இருக்குன்னு வைங்க, நன்மைகள் உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாது. எனக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, என்னோட லைஃபே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த விஷயம் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சக்சஸ் கொடுத்துருச்சு. என்னுடைய வாழ்நாள்ல இந்த வெற்றியை அல்லது இந்த என்னுடைய இந்த ஒரு விஷயத்த என்னால மறக்கவே முடியாது. அவ்வளோ சந்தோஷமான இப்படி நினைச்சு நினைச்சு வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இதுவே நெகட்டிவான அமைப்புல உங்களுடைய ஜாதகத்துல இந்த தொடர்பு கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா, நல்லா போயிட்டு இருந்த லைஃப் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருந்துச்சு, இதுக்கு மேல இந்த லைஃபை கெடுத்துக்க முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஸோ இங்க நன்மையா தீமையா அப்படிங்கிறது முன்னாடியே சொன்ன மாதிரி ஜாதகப்படிதான் தொடர்பு. சரி, இப்ப சனி ராகு தொடர்புனா என்ன சார் அப்படின்னா, யாருடைய ஜாதகத்துல எல்லாம் சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ராகுனுடைய சாரத்துல நிக்குதோ, அதாவது சனி பகவான் ராகு சாரத்தில் இருந்தாலும், ராகு பகவான் சனி சாரத்தில் இருந்தாலும், சனியினுடைய பார்வையில் ராகு கேதுக்கள் இருந்தாலும், சனியினுடைய நேரடி தொடர்பில், அதாவது சனி ராகு சேர்க்கையே இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே சனி ராகு தொடர்பு தான். ஸோ எந்த அளவுக்கு இதுல வந்து ஸ்ட்ராங்கா கனெக்ட் ஆயிருக்குதோ அந்த அளவுக்கு நன்மையும் தீமையும் முடிவெடுக்கப்படும். நன்மையா தீமையா அப்படிங்கிறது உங்களுக்கு சுயஜாதகம் தான் முடிவெடுக்கப்படுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அதனால வந்து இந்த என்னோட ராசிக்கு ஒரு நல்லது மட்டும்தான் பண்ணுவாரு, என் ராசிக்கு கெடுதல் மட்டும்தான் பண்ணுவாரு அப்படிங்கிற ரெண்டையுமே போட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா குழப்பிக்க தேவையில்லை. ஜாதகப்படி தான் அதனுடைய தீர்வு அப்படிங்கிறது இருக்கும். இதே நன்மை தரக்கூடிய வகையில இருந்துச்சுன்னு வைங்க, இதுக்கு மேல சூப்பர் வேலை எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, அவ்வளவு பக்காவான வேலை, நான் நினைச்சு பார்த்ததை விட வந்து பாத்தீங்கன்னா டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு சம்பளம் அப்படிங்கிறபடியான வேலையை கொண்டு வந்து கொடுத்துருவாரு. என்னுடைய லைஃப்ல இந்த அளவுக்கு பெரிய விதமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டர் எனக்கு வந்ததே இல்லை, இது எனக்கு பல்கான ஒரு பெரிய ஆர்டர் அப்படின்னு சொல்லி உங்களுடைய தொழில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா நான் கல்யாணம் எனக்கு நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல, இவ்வளவோ ட்ரை பண்ணி வெறுத்து போயாச்சு, திடீர்னு அந்த கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா டப்புன்னு ஷார்ட் பீரியட்ல நடத்தி கொடுத்துருச்சு அப்படிங்கிறபடி இருக்கும். குழந்தை பிறப்பு, இனிமே உங்களுக்கு குழந்தை பிறப்பே இல்லை, மருத்துவம் எடுத்து கூட பலனே இல்லை அப்படிங்கிற இது நிலையில இருக்கிறவங்களுக்கு இந்தாங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரு சூப்பரா உருவாயிருக்குதுன்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கும். ஸோ யோசிச்சு பாருங்க, பல நாட்களாக பல லட்சங்களை செலவு செஞ்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா கரு உருவாகணும்னா கூட இந்த பீரியட்ல அற்புதமான ஒரு கருவை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கும். அது அற்புதமான குழந்தையாக உங்களுடைய கைகள்ல கூடிய சீக்கிரம் தவள போகிறது. ஸோ இது எல்லாமே எப்போ அது பாசிட்டிவா உங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்கும் பொழுது. இதே நெகட்டிவா இருக்குதுன்னா இப்ப நான் சொன்ன அதே விஷயங்களை நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல நீங்களே போட்டுக்கோங்க. ஏன்னா அது வேற வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா சொல்லி உங்களை வந்து பயமுறுத்த விரும்பல. ஸோ அப்போ வந்து நன்மையா தீமையாங்கிறதுல உங்களுடைய சுயஜாதகம் முடிவு பண்ண போகுது. நன்மைனா பல மடங்கு, தீமைனாலும் பல மடங்கு. சரி, அடுத்ததா ரொம்ப முக்கியமான ஒரு வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சியினுடைய பலனாக முன்னாடியே வந்து சொன்னேன் இல்லைங்களா, அந்த பலன்கள்ல இருக்கக்கூடிய தீமைகளை வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய ஒரு நிலையானது அதிகப்படுத்தும். அதே மாதிரி அந்த நிலையில் இருக்கக்கூடிய நன்மைகளையும் வந்து பாத்தீங்கன்னா இதே சனி பகவானுடைய பயிற்சி குறைக்கும். ஸோ நன்மையை குறைப்பதற்கும் தீமையை அதிகரிப்பதற்கும் கூட வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய ஒரு நிலையானது உங்களுக்கு சப்போர்ட் செய்ய போகிறது. அடுத்ததா ராகு கேதுனுடைய மிக முக்கியமான பயிற்சி இது. ஏன்னா வந்து பொதுவா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடங்கள்ல பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கிரகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானும் ராகு பகவானும் கேது பகவானும். இந்த கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா சொல்லுவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, பொதுவா தான் சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய சக்சஸ்னா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது லைஃப்ல இப்படி ஒரு ஜாக்பாட்டு கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற விஷயம் தான் வந்து உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அப்படி ஒரு காலகட்டமாக இருக்கும் சொல்லி பொதுவா சொல்லப்படுகிறது. பட் மூணாம் இடத்துல கேது வந்து அமரக்கூடிய காலகட்டத்துல ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் அமர்வார். இதுல பிளஸ்ஸான விஷயம் என்னன்னா, வெளிநாட்டு முயற்சிக்கு மிகப்பெரிய சக்சஸ் உண்டு. தந்தை வழியில சில தொந்தரவுகள் உண்டு, இது மைனஸ். சரிங்களா? ஸோ பிளஸ்ஸான விஷயம் வெளிநாட்டு வேலைக்கு மட்டுமே கிடையாது, வெளிநாட்டு தொழிலுக்கு மட்டுமே கிடையாது. உயர் படிப்பு பெரிய லெவல்ல கொண்டு போறீங்க, அடுத்த லெவலை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா மூவ் பண்றீங்க, இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி பண்றீங்க, தந்தைக்கு ஏதேனும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு நன்மைகளை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுக்கணும், அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பேரை நான் வாங்கி கொடுக்கணும், அப்பாவுக்கு தேவையான ஒரு விஷயத்தை நான் என் கையால் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே சூப்பரா சப்போர்ட் பண்ணும். இதே மாதிரி இந்த காலகட்டத்துல சொத்துக்களை விற்பதற்கான முயற்சிகள்ல இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இது வந்து கம்ப்ளீட் ஆகுமா அப்படிங்கிறது ஜாதகத்தை பொறுத்து தான். ஆனா இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ் ஆகிறதுக்கு தேவையான சப்போர்ட்ஸ் கொண்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும். இதே கிரக நிலை அமைப்புகள் பாசிட்டிவா இருந்துச்சுன்னா, இப்ப சொன்ன இதே விஷயங்கள் உங்களுக்கு டக்குன்னு போய் பக்கத்துல உட்கார்ந்தா போதும், அல்வா துண்டு மாதிரி எடுத்து கொடுத்துரும். பட் இதே அமைப்புகள் உங்களுடைய ராகு கேதுனுடைய ஒரு நிலையானது இந்த கிரக பெயர்ச்சிக்கு நெகட்டிவா கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, இப்ப நான் சொன்ன அதே அந்த ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ மிக கடினமான ஒரு காலகட்டமாக இந்த ராகு கேதுனுடைய ஒரு பெயர்ச்சியானது இருக்கும். ஸோ உங்களுக்கு ஆண்டினுடைய தொடக்கத்துல 3 மாசம் ஒரு மாதிரி ஒரு பலன், அதுக்கடுத்து ஒரு 6 மாசம் வேற மாதிரி மாதிரியான பலன், அதுக்கடுத்து கடைசி 3 மாசம் அப்படிங்கிறது டோட்டலி வேற மாதிரியான பலன். ஸோ இதை வந்து 3 பகுதிகளாக பிரித்துக் கொள்ளுங்கள். ஸோ இதுல 3 பகுதியிலையுமே நன்மை தீமை அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில மட்டும்தான் தீர்மானிக்கணுமே தவிர இந்த ராசி அதனால இப்படிதான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்காதீங்க. ஏன்னா ராசிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இப்போ உங்களுடைய அதாவது கேட்டு மாதிரிங்க. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ள நுழைகிறீங்கன்னா அந்த கேட்டு தான் ராசி. ஆனா நீங்க கேட்டுலயே வாழ முடியாது, வீட்டுக்குள்ள போய் தான் வாழணும். வீடுங்கிறது எதுனா தான் உங்களுடைய சுயஜாதகம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த கேட்டை வச்சு எப்பா அந்த கேட்டு இருக்குல்லப்பா, அந்த கேட்டு இருக்கிற வீடு தான்ப்பா அப்படின்னு சொல்லி அடையாளம் காமிக்கிறதுக்காகத்தான் ராசியை தவிர கேட்டுலயே நீங்க உங்களுடைய வாழ்க்கையை நடத்த முடியாது, குடும்பத்தை நடத்த முடியாது. சரி, அந்த கேட்டு வந்து பாத்தீங்கன்னா எப்படி வேணா இருக்கலாம், கேட்டே இல்லாம கூட இருக்கலாம். சரிங்களா? வெறும் வீட்டுக்கு கூட மட்டும் இருக்கலாம். ஆனா வீடு தான் அவங்க அந்த வசிக்கிற இடம் தான், அவங்க புழங்குற இடம் தான் எல்லா விஷயத்தையும் தீர்மானிக்க போகிறது. ஸோ அதன் அடிப்படையில சுயஜாதகம் மட்டுமே எல்லா விதத்திலையும் நன்மைகளையும் தீமைகளையும் அதிகப்படுத்தி தரவோ குறைத்து தரவோ மாற்றி தரக்கூடிய ஒரு சக்தி கொண்டது அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுல பிளஸ்ஸா இருந்துச்சு அப்படின்னா இந்த வருடம் உங்களுடைய லைஃப்ல மறக்கவே முடியாத நன்மைகளை அள்ளி தரும். கெடுதலா அமைஞ்சிருச்சு அப்படின்னா I am very sorry, நீங்களே புரிஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.